ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருநனிபள்ளி பாடல் முப்பது. திருச்சிற்றம்பலம். இறைவன் நற்றுணையப்பர், இறைவி முலையாள் மடந்தை. பண் பஞ்சமம். ஆதியன் ஆதிரியன் ஆதிரையன் அயன்மால் அரிதற்கு அரிய சோதியன் சொல் பொருளாய் சுருங்கா மறை நான்கினையும் ஓதியன் உண்பர் தன்கோன் உலகத்தினுள் எவ்வுயிருக்கும் நாதியன் நம்பெருமான் நன்னும் ஊர்நனிப்பள்ளி அதே. உறவு இழி ஊனம் இழி உணரார் புறம் மூன்று எரிய செருவிழி தன் நினைவார் வினையாயின தேய்ந்து அழிய அற இலகும் அருளான் மருளார் பொருள் வண்டு அறையும் நரவிரி கொன்றையினான் நன்னும் ஊர்நனிப்பள்ளி அதே. வான் உரையா உடையான் பெரியான மனத்தாலும் நினைப்பு அறியான் ஆன் இடை ஐந்து அமர்ந்தான் அணு ஆகி போர்த்தி உரு கொண்டு ஊன் உடையில் இவ்வுடலும் ஒடுங்கிப் புகுந்தான் பரந்தான் நான் உடை மாடு எம்பிரான் நன்னும் ஊர்நனி பள்ளி அதே. ஓடு உடையான் கலனா உடை கோவலவன் ஊமை ஓர் பாடு உடையான் பழி தேர்ந்து உண்ணும் பண்பு உடையன் பயில காடு உடையன் இடமாமலை ஏழும் கருங்கடல் சூழ் நாடு உடை நம்பெருமான் நன்னும் ஊர் நனி பள்ளி அதே. பன்னற்கு அரியது ஒரு படை ஆளிதனை படைத்து கண்ணற்கு அருள் புரிந்தான் கருதாவ கருதாதவர் வேள்வி அவி உன்னற்கு இமயவரை உருண்டு ஓட உதைத்து உகந்து நன்னற்கு அரியவிரான் நன்னும் பூர்ணனி வல்லியதே. மல்கிய செஞ்சடை மேல் மதியம் அரவும் உடனே புல்கிய ஆண்ட நஞ்சம் புனிதன் புரிநூல் மிகுத்தான் மெல்லியவில் தொழிலான் விருப்பன் பெரும் பார்த்தனுக்கு நல்லிய நல்கிய நம்பெருமான் நன்னும் போர் நனிப்பள்ளி அதே. அங்கம் போர் ஆறு அவையும் அருமா மறை வேள்விகளும் எங்கும் இருந்து அந்தனர் எரிமூன்று அவை ஓம்பும் இடம் பங்கையா மாமுகத்தாள் உமை பங்கன் உரை கோயில் செங்கையல் பாயும் வயல் திருவூர் நனிபள்ளி அதே. தெங்கள் குறுந்தெரியல் திகழ் கன்னியன் நுண்ணியனாய் நட்கற்பினி களைவான் அருமாமருந்து எழுபுறப்பும் அங்க திருவிராலால் அளந்தான் வல்லரக்கனையும் நன்கட்கு அருளும் பிரான் நன்னும் பூரணி வல்லியதே. ஏன மறுப்பினுடும் எழில் காமையும் பூண்டு புகந்து வானமதில் அரணம் மலையே சிலையா வளைத்தான் ஊனம் இல் காலி தன்னுள் உயர் ஞான சம்பந்தர்க்கு அன்று ஞானம் தெளி அருள் புரிந்தான் நன்னும் பூர்ணனி பள்ளி அதே. காலமும் நல்கலியும் நனிபள்ளி மனத்தின் உல்கி கோலம் ஆ அது ஆயவனை குளிர்நாவல் ஊரன் சொன்ன மாலை மதித்து உரைப்பான் மண்மறந்து வானூர் உலகில் உலகில் சால நல் இன்பம் எய்தி தேவலோகத்து இருப்பவரே. திருச்சிற்றம்பலம். சிவாய.